கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்தர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்கள், தேவன் எப்படி ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறார், ஒரு திட நம்பிக்கையை கர்த்தர் கொடுக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோன் தேசத்தில் அடிமைப்பட்டு கிடக்கும் பொழுது தேவன் அவர்களை தைரியப்படுத்துகிறார், தேவன் அவர்களை திடப்படுத்துகிறார். நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்பதாக தேவன் அவர்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் சொல்லுகிறார், நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும் என்று நீங்கள் அறியீர்களா என்று சொன்னார். பழையவைகளை நினைத்து பார்க்க வேண்டாம், கடந்த காரியங்களை நினைத்து பார்க்க வேண்டாம். கடந்த நாட்களிலே நீங்கள் நடந்த காரியங்களை யோசித்து அழுது கொண்டு புலம்பிக் கொண்டு இருக்க வேண்டாம். என் பிள்ளைகளே, நான் உங்களுக்கு புதிய காரியத்தை செய்ய போகிறேன் என்பதாக தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே பழைய காரியங்களை நினைத்து யோசித்து கொண்டிருக்கிறீர்களா? எனக்கு வேலை போய்விட்டதே, எனக்கு இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்து விட்டதே என்று சொல்லி பழைய காலங்களிலே பழைய நேரங்களிலே நடந்த சம்பவங்களை யோசித்து யோசித்து உங்களுடைய மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறதா? பழைய காரியங்களை நினைக்காதிருங்கள், கடந்து சென்ற காரியங்களை நினைக்காதிருங்கள். கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொன்ன தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே புதிய காரியத்தை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்கள், தேவன் அழகாக சொல்லுகிறார், வனாந்திரத்திலே வழியை உண்டாக்குகிற தேவன். வனாந்திரத்திலே வழி தெரியாது, வனாந்திரம் ஒரே மாதிரியாக இருக்கும், அதிலே எந்த வழியிலே போவது என்று தெரியாமல் இருக்கும். வழி தெரியாமல் இருக்கிறேன் சகோதரனே, பாதைகள் புரியாத இருக்கிறேன் சகோதரனே, நான் எந்த வழியில நடக்கப் போகிறேன் என்பது எனக்கு தெரியவில்லை. இந்த பிரச்சனை வந்து எப்படி நான் மீண்டு வரப்போகிறேன் என்பது எனக்கு தெரியவில்லை. இந்த பிரச்சனை நான் எப்படி ஃபேஸ் பண்ண போகிறேன் என்பது எனக்கு தெரியவில்லை. கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்குத்தான் இந்த வார்த்தை. கர்த்தர் சொல்லுகிறார், நான் வனாந்தரத்திலே வழியை உண்டாக்குவேன். உங்களுக்கான ஒரு வழியை கர்த்தர் வைத்திருக்கிறார். அருமையானவர்களே, யோசித்து பாருங்கள். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இந்த 3 பேரையும் 7 மடங்கு எரிகிற அக்கினி ஜோலையிலே அவர்களை கொண்டு போய் போடுகிறார்கள். அங்கே 3 பேர் போடுகிறார்கள். ஆனாலும் அங்கே 4வது ஒரு நபர் அங்கே உலாவிக் கொண்டிருந்தார். அக்கினியிலே 4வது நபர் அங்கே உலாவிக் கொண்டிருந்தார். அங்கே பார்த்து கொண்டிருக்கிற ராஜா, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிற தாசர்களே, நீங்கள் வெளியே வாருங்கள் என்று சொன்னார். அக்கினி ஜுவாலையிலிருந்து அவர்கள் வெளியே வந்தார்கள். வழி இல்லை, அக்கினியில மாட்டிக்கொண்டார்கள். அக்கினி அவர்களை நெருப்பாய் எரித்து விடும். எல்லோ சத்துருக்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவுதான், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவும் அக்கினியில எரிந்து விடுவார்கள். அவ்வளவுதான், அவருடைய வாழ்க்கை முடிந்துவிடும். அவர்களுக்கு வழியே இல்லை. அவர்கள் வெளியே வருவதற்கான நோ சான்ஸ், வழியே அவர்களுக்கு இல்லை என்று சொல்லி எல்லோரும் நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் கர்த்தர் ஒரு வழியை உண்டாக்கினார்.
வேதம் அழகாய் சொல்லுகிறதுங்க, உங்கள் திராணிக்கு மேலாக அவர் சோதிக்கப்படுவதற்கு இடங்கொள்ளாமல் உங்கள் திராணி நீங்கள் தாங்கத்தக்கதாக, அந்த சோதனையை தாங்கத்தக்கதாக, அதுக்கு தப்பிக்கொள்ளும்படியான ஒரு போக்கை உண்டாக்குவார் என்று சொல்லி 1 கொரிந்தியர்ல நம்ம வாசிக்கிறோமே. தப்பிக்கொள்ளும்படியான ஒரு போக்கு, ஒரு வழியை கர்த்தர் உண்டாக்கினார். பார்த்தீங்களா? சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்கு அங்கே ஒரு வழியை உண்டாக்கினாரு. அவர்கள் அந்த அக்கினி சோலையில் இருந்து வெளியே வந்தார்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய விசுவாசத்துல நாம் சோர்ந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு விசுவாசத்துல சோர்ந்து போகாதீங்க. நீங்க இந்த உபத்திரவத்தின் பள்ளத்தாக்கின் வழியிலிருந்து வெளியே வருவீங்க. உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு வழியை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. என் பிரச்சனைக்கு வழியே இல்லைன்னு சொல்லாதீங்க. உங்க பிரச்சனைகளுக்கு ஒரு வழியை கர்த்தர் உண்டாக்குவார். வனாந்திரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குகிற தேவன் நிச்சயமாக உங்கள் பிரச்சனைகளுக்கு கர்த்தர் வழியை உண்டாக்கி உங்களை இந்த பிரச்சனைகளிலிருந்து வெளியே கொண்டு வருவார். பயப்படாதிருங்கள். எனவே கடந்ததை நினைத்து கலங்கி கொண்டிருக்காதீங்கள். கடந்ததை பேசாதிருங்கள். கடந்த காலத்துல நடந்ததையெல்லாம் மறந்து விடுங்கள். ஏதோ ஒரு இழப்பு வந்திருக்கலாம், ஏதோ ஒன்றை நீங்கள் இழந்து போயிருக்கலாம், பணத்தை இழந்திருக்கலாம், உங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் இழந்து போயிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்துவிடு. கர்த்தர் புதியவைகளை செய்வார். கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்துவிடு. கர்த்தர் புதியவைகளை செய்வார். தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். ஆம் ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில கடந்த கால வாழ்க்கையை நினைத்து நாங்கள் கலங்கி கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. கடந்த கால வாழ்க்கையில தகப்பனே எத்தனையோ துன்பங்கள், எத்தனையோ துயரங்கள், எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ அவமானங்கள் அப்பா எல்லாவற்றையும் ஆண்டவரை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. கடந்த கால வாழ்க்கையை நாங்கள் திரும்பி பார்க்க கூடாது. கடந்த கால வாழ்க்கையில நடந்த சம்பவங்களை நாங்கள் திரும்பி பின்னிட்டு பார்க்க கூடாது. தேவனே ஸ்தோத்திரம், நடந்து விட்டது ஆண்டவரே. என் வாழ்க்கையில துயரமான சம்பவங்கள் நடந்து விட்டது ஆண்டவரே. என் வாழ்க்கையில ஆண்டவரே உபத்திரவமான சம்பவங்கள் நடந்து விட்டது ஆண்டவரே. அல்லேலூயா ஆண்டவரே ஸ்தோத்திரம். புதிய காரியத்தை செய்வேன் என்று சொன்னீரே, ஏதோ ஒவ்வொருடைய வாழ்க்கையில புதிய காரியத்தை செய்யும் ஆண்டவரே. இன்றைக்கே கர்த்தர் ஆரம்பிக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். புதிய காரியங்களை செய்ய கர்த்தர் ஆரம்பிக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஏதோ கணவன் மனைவி பிரிந்திருக்கிற குடும்பங்களிலே ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்ய முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். கடன் பிரச்சனையில மூழ்கி தவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்ய முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். அல்லேலூயா. இன்னும் திருமணம் நடக்கவில்லையே, கலங்கி கொண்டிருக்கிறார்களே, ஐயோ வயது ஆகிக்கொண்டே போகிறதே, இன்னும் என் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கவில்லை என்று எத்தனையோ தாய்மார்கள் ஆண்டவரே அப்பா கதறுகிறார்கள் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் புதிய காரியங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நடப்பதாக, புதிய காரியங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நடப்பதாக. திருமண தடைகளை கர்த்தர் உடைப்பீராக, திருமண தடைகளை கர்த்தர் நீக்கி போடுவீராக. நான் அவாந்தர வெளியிலே ஆறுகளை உண்டாக்குவேன் என்று சொன்னீரே தகப்பனே, வனாந்திரத்திலே வழியை உண்டாக்குவேன் என்று சொன்னீரே. இத்தனை ஆண்டு காலங்களாக திருமணம் நடக்காதிருக்கிற பிள்ளைகளுக்கு இயேசுவின் நாமத்தில் திருமண காரியங்கள் நடப்பதாக.
திருமண காரியங்கள் நடப்பதாக. தடைகளை கர்த்தர் உடைப்பீராக ஆண்டவரே. ஏற்ற வேளையில திருமண காரியங்களை கர்த்தர் கைகூடி வரப்பண்ணும்படி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கிறேன் சகோதரிமார்களுக்காக ஜெபிக்கிறேன். அடைக்கப்பட்டிருக்கிற வாசல்கள் திறக்கப்பட்ட ஆண்டவரே. அன்னாளின் கர்ப்பத்தை திறந்த தேவன் ஆண்டவரே, அன்னாளின் கர்ப்பத்தை திறந்த தேவன் ஆண்டவரே, அல்லேலூயா. ராகேலின் கர்ப்பத்தை திறந்த எங்கள் தேவன் ஆண்டவரே, இப்பொழுது அடைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு கர்ப்பங்களும் திறக்கப்படுவதாக ஆண்டவரே. இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களை பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளட்டும், இரட்டிப்பான நன்மைகளை பெற்றுக்கொள்ளட்டும். இன்றைக்கு இன்றைக்கு இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் மலட்டு கர்ப்பங்கள் இயேசுவின் நாமத்தில் சுகமாக்கப்படுவதாக. மலட்டு கர்ப்பங்கள் சுகமாக்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் பலவீனங்களை கொண்டு வருகிற சாத்தானே, இயேசுவின் நாமத்தில் உன்னை கடிந்து கொள்கிறேன். கர்த்தருடைய வல்லமை இறங்குகிறது. அல்லேலூயா. தேவனுடைய வல்லமை இறங்குகிறது. அல்லேலூயா. இப்பொழுது பிள்ளை பாக்கியத்துக்காய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்கிறார். தேவன் தொடுகிறார். தேவனுடைய வல்லமை அவர்களை சந்திக்கிறது. கர்த்தருடைய வல்லமை அவர்களுக்கு சந்திக்கிறது. நீங்கள் சாட்சி கொடுப்பீர்கள், வல்லமையுடையவர் மகிமையானவர் எனக்கு செய்தார் என்று சொல்லி மரியாள் எப்படி சாட்சி கொடுத்தார்களோ அப்படியா உங்களை சாட்சி கொடுக்கும் என்று தேவன் வைப்பார். இப்பொழுது கர்த்தருடைய சுகமளிக்கிற வல்லமை, தேவனுடைய குணமாக்கிற வல்லமை குழந்தை இல்லாத சகோதரிகளுக்கு ஒரு அற்புதத்தை செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். அடைக்கப்பட்டிருக்கிற வாசல்கள் திறக்கப்படுவதாக ராஜா. ரீபாலா தூடாபா தரபா. ஆண்டவரே, வேலைக்காய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். ஐயோ, எத்தனையோ கம்பெனிகளுக்கு ஏறி இறங்கிட்டேன், எத்தனையோ இடங்களுக்கு ஏறி இறங்கிட்டேன், எனக்கு ஏற்ற ஒரு வேலை கிடைக்கவில்லை என்று சோர்ந்திருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளுக்காக நான் காத்து கிடக்கிறேன், ஒரு வேலையும் எனக்கு நடக்கவில்லை என்று சோர்ந்திருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். வேலை வாய்ப்புக்கான வழிகளை கர்த்தர் திறப்பீராக. இன்றைக்கு இன்றைக்கு ஆண்டவரே, நீ சொன்னீரே, நான் புதிய காரியத்தை செய்வேன் என்று சொன்னீரே. எப்பொழுது வேலை காரியங்களிலே புதிய காரியங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. வேலை காரியத்திலே தகப்பனே புதிய வேலைகளை பிள்ளைகளுக்கு கொடுப்பீராக. வேலைகள் பிள்ளைகளுக்கு கிடைப்பதாக. இயேசுவின் நாமத்தில் வேலை வாய்ப்புகளை கர்த்தர் நீர் ஏற்படுத்தி கொடுப்பீராக. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. வேலை வாய்ப்புகளை கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா, பாரத்தோடு கூட ஜெபிக்கிறோம் ஐயா. பாஸ்டர், என்னால வீடு கட்ட முடியல, ஒரு இடம் வாங்கிட்ட ஒரு வீட்டை கட்ட முடியலையே ஆண்டவரே, நீர் அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. வீட்டை கட்டுவதற்கான பண தேவைகளை சந்திங்க ஆண்டவரே, பொருளாதார தேவைகளை சந்திங்க ஆண்டவரே. ஏதாகிலும் ஒரு நன்மையான காரியங்களை கர்த்தர் செய்யும்படிக்காக ஜெபிக்கிறேன் தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரம், எல்லாருடைய தேவைகளையும் சந்திங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஒவ்வொருடைய தேவைகளையும் கர்த்தர் சந்திப்பீராக ஆண்டவரே. சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொருவரும் கர்த்தர் தட்டி எழுப்பும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய வார்த்தைகள் தான் ஆண்டவர் எங்களை பலப்படுத்த முடியும். உம்முடைய வல்லமையுள்ள வார்த்தைகள் தான் ஆண்டவர் எங்களை பலப்படுத்தும். தேவனுடைய வார்த்தைகள் எங்களை பலனடைய செய்வதாக. கர்த்தருடைய வார்த்தைகள் எங்களை பலனடைய செய்வதாக. இந்த வேளையில உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
இந்த நாள் முழுவதும் எங்களை அற்புதமாக வழிநடத்துங்க பரிசுத்த ஆவியானவரே. ஏசாயா 43:19 அப்படியே எங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற பண்ணுவீராக. கர்த்தர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் புதிய காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. கடந்ததை நினைக்காதபடி புதிய காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. நீர் அப்படியே புதிய காரியங்களை செய்ய போவதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.